நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. என்ன தவம் செய்தேன்? தோசைமா சிக்கன்மா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நாங்களும் தோசை தான் அண்ணா. ஹார்ஸ் எப்படி இருக்காங்கம்மா? ஹார்ஸா? புரியல அண்ணா. ஹார்ஸ்னா? மோகன் ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஹார்ஸ்னா என்னன்னு தெரியலையாண்ணா. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு? ஹார்ஸை சொல்கிறீங்களா, கிஷோரை சொல்கிறீங்களா? நாசர் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். சாரிம்மா. கிஷோர் எப்படி இருக்கான்? நல்லா இருக்காண்ணா, நல்லா இருக்கான். அவர் லீவுக்கு ஊருக்கு போயிருக்காருண்ணா. சங்கீதா என்ன சொல்கிறீங்க? உனக்கு என்ன சொல்கிறேன்னு புரியலப்பா. கவிதை இல்லைன்னு புரியுது, அதான் நிக்காராவா அப்படின்னா என்னன்னு தெரில. எந்த ஊருக்குமா? சென்னை போயிருக்காண்ணா. சென்னை போயிருக்கான் கிஷோரு. ஸ்கூல் லீவில், அதனால் வந்து போயிருக்காரு. என்னதான் ஓகேம்மா, நான் கேட்டதா சொல்லுங்கம்மா. கண்டிப்பாக சொல்கிறேன் அண்ணா, கண்டிப்பாக சொல்கிறேன். வந்துடுவான், ஒரு டூ த்ரீ டேஸில் வந்துடுவான்.
உங்கள் காதில் கழுத்தில் இருப்பதெல்லாம் தங்கம்மா? அடடடடடா, என்னப்பா இப்படி ஒரு கேள்வியை கேட்டீங்களே. மாமா என்ன பண்ணுறாங்க? மாமாலாம் தூங்கிட்டாராண்ணா? நானே திடீர்னு லைவ் போடவோ, என்னம்மா நீ பாட்டு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாரு. லைவ் போட்டிருக்கேன் பானே. அவர் தூங்குறாரு அண்ணா. ஓகே பாலாண்ணா, ஓகே பாலாண்ணா. நாசர் ப்ரோ, ஏன் இப்படி ஒரு கேள்வி? வாங்க சாப்பிடுங்கம்மா. வரேங்கண்ணா, கண்டிப்பாக வரோம் அண்ணா. ட்ராவல் போயிட்டீங்களாண்ணா, இல்லை பாடாலூர் உங்கள் ஊரில் தான் இருக்கீங்களாண்ணா? என்ன தவம் செய்தாய்? வாங்க, நம்ம மெம்பர்ஷிப் நண்பர்கள் அனைவரும் வாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாண்ணா? மெம்பர்ஷிப் நண்பர்கள்லாம் பார்க்கவே முடியலை. எங்கே போனாங்க, என்ன பண்?